கரூரின் கூட்ட நெரிசல் சம்பவம் அது நாட்டை முழுவதும் அதிர்ச்சியடைய வைத்தது. பல உயிரிழப்புகள் காரணமாக அந்த நிகழ்வு குறித்து உச்சநீதிமன்றம் முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக தளத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இந்த செய்தியை முழுமையாக நீங்கள் காண வேண்டுமென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். தொடர்ச்சியாக இந்த காணொலிக்குள் செல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. இந்த சம்பவமானது மக்கள் மனதில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. சம்பவத்திற்கு பிறகு பல்வேறு மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. முழுமையான விசாரணை தேவைப்படுகின்றது என்று பொதுமக்களும் சில அமைப்புகளும் கோரிக்கை வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. இது குறித்து விசாரணை நடத்தும் பொறுப்பு தற்போது மத்திய புலனாய்வு அமைப்பு சிபிஐக்கு வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை நியாயமாகவும் சுயதீனமாகவும் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. மேலும் விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட மேற்பார்வை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் இரண்டு தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் இடம்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீதிமன்றத்தின் முக்கிய கருத்துக்களை குறித்து இப்பொழுது பார்ப்போம். இந்த சம்பவம் ஒரு சாதாரண விபத்து அல்ல, மக்களின் அடிப்படை உரிமைகளோடு தொடர்புடையது என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. நீதிமன்றம் மேலும் வலியுறுத்தியது, இது ஒரு அரசியல் விஷயமல்ல, இது மனிதாபிமான பாதுகாப்பு மற்றும் பொறுப்பு கூறல் சார்ந்த விஷயம் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. அத்துடன் விசாரணைக்கான நேர கட்டுப்பாடு டைம் ஃப்ரேம் இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் விசாரணை விரைவாக நடைபெற உச்சநீதிமன்றம் விரும்புவதாக தெரிவித்துள்ளது. விஜய் இதுவரை இதை குறித்து பேசியது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். அவரது கட்சி ஒரு கற்றல் அனுபவம் என்று இதை பார்க்கின்றது. எதிர்காலத்தில் கூட்ட நிகழ்ச்சிகளில் பாதுகாப்பு முக்கியம் என்று வலியுறுத்தியுள்ளது. இதன் மூலம் தவெக தனது செயல்பாடுகளை சீர்திருத்த முயற்சியில் உள்ளது என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமூக மற்றும் சட்ட விளைவுகள் என்ன என்பது குறித்து பார்ப்போம். இந்த தீர்ப்பு எதிர்காலத்தில் நடக்கும் அனைத்து பொதுக்கூட்டங்கள், அரசியல் நிகழ்ச்சிகள் ஆகியவற்றில் பாதுகாப்பு நடைமுறைகள் கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. இது ஒரே கட்சிக்கான தீர்ப்பு அல்ல, தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் கூட்டங்களுக்கான பாதுகாப்பு விதிகளுக்கான வழிகாட்டியாகவும் அமைகிறது. சட்ட நிபுணர்கள் கூறுவதாவது, நீதிமன்றம் எடுத்த இந்த முடிவு மனித உயிர்கள் பாதுகாப்பதை முன்னிலைப்படுத்தியும் நீதியின் ஒரு எடுத்துக்காட்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். கடைசியாக கரூர் சம்பவம் பல உயிர்களை பறித்தது என்பது மறக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த உயிரிழப்புகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நம்பிக்கையுடன் மக்கள் இன்று நீதிமன்றத்தில் நடவடிக்கையை நோக்கியுள்ளனர்.
விசாரணை என்பது முழுமையாக முடியும் வரை, உண்மை வெளிச்சம் காணும் வரை நாமும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். இது ஒரு கட்சியின் வழக்கல்ல, மக்களின் உயிர் பாதுகாப்புக்கான பாடமாகும் என்பது நாம் உணரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடத்தினால் அல்லது வேறேதுவும் கூட்டம் நடத்தினால் அங்கே மக்கள் தேவையான அளவிற்கு மட்டும்தான் செல்ல வேண்டும். அங்கே அதிகமாக கூட்டம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அங்கே பொதுமக்கள், தங்களுடைய குழந்தைகள் அல்லது முக்கியமாக பெண்கள் இவர்களெல்லாம் கலந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது மிக சாலச் சிறந்தது. காரணம், எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சிகள் அங்கே நடந்தாலும் நமக்கு நமது உயிர் விலை மதிப்பற்றது அல்லவா? எனவே நாம் மிகவும் கடுமையான பாதிப்புக்குள்ளாக கூடிய ஒரு விடயத்தை கையில் எடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இது பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய காணொலியாக இருக்கும் என்பதை நம்புகின்றேன். இதுபோன்று தொடர்ச்சியாக நீங்கள் காணொலியை பெற வேண்டுமென்றால் மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து வாருங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.